Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். Exodus chapter nineteen verse five. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை உள்ளபடி செய்வோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் வாஞ்சையோடு கேட்கிறோம், அந்த வார்த்தையோடு பழகுகிறோம். இந்த வார்த்தை இல்லாமல் நமக்கு வாழ்க்கை இல்லை. இந்த புதிய வாரத்தையும் ஆண்டவருடைய இரக்கத்தினால் நாம் தொடங்கும்போது இந்த வார்த்தையோடு தான் இந்த நாளையும் இந்த வாரத்தையும் நாம் தொடங்குகிறோம். அப்பொழுது அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? என் வாக்கை உள்ளபடி செய். அதாவது இன் வெர்பட்டிம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இன்னும் ஆங்கிலத்தில் இப்படியும் சொல்லுவாங்க, do it in letter and spirit. இந்த வார்த்தையை எழுத்துக்கு எழுத்தாவும் செய், உள்ளத்துக்கு உள்ளமாகவும் செய். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் இம்மி அளவாவது இந்த வார்த்தையை விட்டு விலகிடாத. ஏன்னா கர்த்தருக்கு இந்த வார்த்தையை நம்புகிறவர்களையும் அதை கேட்கிறவர்களையும் அதை விட ஒருபடி மேலே செய்கிறவர்களையும் ரொம்ப பிடிக்கும். யாரை அவர் சம்பத்தா மாத்துறார்னா, இந்த வார்த்தையை உள்ளபடி கேட்டு இருக்கிறபடியே. ஏன்னா ஆண்டவருடைய பெயரே என்னன்னா இருக்கிறவராக இருக்கிற கர்த்தர். அதே போல் அவருடைய வார்த்தை நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வார்த்தை. அதை அப்படியே செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலவெளியில் இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படுகிற வார்த்தைகள், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அநேக காரியங்கள், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எதெல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரோ அதில் ஒன்றை கூட, ஒரு உறுப்பை கூட அதில் மிஸ் பண்ணாமல் அது நம்முடைய சுய வாழ்க்கைக்கு, நம்முடைய நினைவுக்கு, நம்முடைய சிந்தனைக்கு, மனித சமுதாயத்திற்கு, சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் இவர்கள் மத்தியில் தேவனுடைய வார்த்தை ப்ராக்டிஸ் பண்ண முடியாத அளவுக்கு, அதை செய்ய முடியாத அளவுக்கு இருந்தாலும் அந்த வார்த்தையை செய்யணும். அப்படி நீங்கள் எத்தனை பேர் இந்த காலை வேளையில் தீர்மானம் எடுக்கிறீர்களோ அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை தான், நீங்கள் என்னுடைய சம்பத்தாக இருப்பீர்கள். அது ஆங்கில வேதாகமத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். You are my jewel, என்னுடைய ஆபரணமாக இருப்பீர்கள். அதாவது எப்படி ஒரு ஆபரணத்தை நாம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து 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 அதில் எந்த பாதுகாப்பற்ற காரியமும் வந்துடக்கூடாதுன்னு பார்த்து அதை பத்திரமா வீட்டில் வச்சுருப்போமோ, அதை வேற யாரும் தொட்டுறக்கூடாது, அதை யாரும் திருடிட்டு போயிடக்கூடாது, எப்பொழுதும் அது பத்திரமா இருக்கணும், பாதுகாக்கப்படணும், மூடி வச்சிருக்கணும், நல்ல பெரிய பெரிய விசேஷங்களுக்கு அதை போட்டுட்டு போகணும், அப்படி யோசிக்கிறாங்களோ அதே போல் you will be my jewel, நீங்கள் என்னுடைய சம்பத்தாக இருப்பீர்கள்னு கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் தேவனுடைய சம்பத்தாய் நாம் மாறுவோம். பாருங்கள், மோசேயும் தேவனுடைய ஊழியக்காரன், ஆரோனும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிரதான ஆசாரியன். இருவரும் இரு தராசின் தட்டிலே வைக்கப்பட்டால் கிட்டத்தட்ட இருவருடைய இடமும் சரியான இடம்தான், கர்த்தரோடு பழகுகிற இடம்தான். ஆனால் நீங்கள் மோசேயை பார்த்தீங்கன்னா தேவனுடைய வாக்கை உள்ளபடி கேட்பார். அவர் தேவன்கிட்ட பழக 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 ஒரு இடத்துல கூட நீங்கள் மோசேயை பார்க்கும்போது மனுஷர் பக்கமோ உலகத்தின் பக்கமோ சொந்தங்களின் பக்கமோ நின்றுட்டு கர்த்தர்கிட்ட மாற்ற மாட்டார். எப்போதும் கர்த்தருக்கு என்ன பிடிக்கும் அவர் சொல்கிறத டிட்டோ அப்படியே செய்வார். அதனால தான் யாத்திராகமத்தின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்தில் வாசிக்கிறோம், மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே செய்தான், சொன்னபடியே செய்தான், அப்படியே செஞ்சுட்டு வருவார். அதனால தான் நீங்கள் கடைசியில் பாருங்களேன், மோசேயோடு கூட யார் இருந்தாலும் நமக்கு வேதம் சொல்லலை. ஆனால் மோசேயுடைய மரணத்திலும் கர்த்தர் கூட இருந்து அந்த முதிர்ந்த வயதில் கர்த்தரே மோசேயை அடக்கம் பண்ணியிருக்காரு பாருங்க. He became God's jewel. தேவனுடைய சம்பத்தா மோசே மாறிட்டார் பாருங்க. காரணம், உள்ளபடியே கேட்டார். ஆனால் ஆரோனோ கேட்டார், உள்ளபடி கேட்கல. இல்லைன்னா அந்த கன்றுக்குட்டியை செஞ்சு கொடுத்துருப்பாரா அந்த ஜனங்களுக்கு? செஞ்சுட்டு கடைசியில் அந்த பழியை தூக்கி ஜனங்கள்கிட்ட போட்டிருப்பாரா? அதனால தான் மோசேனிடத்தில் கர்த்தர் காண்பித்த அந்த அன்பை, அந்த சம்பத்து போன்ற காரியத்தை ஆரோனிடத்திலேயோ மிரியாமிடத்திலேயோ கர்த்தர் காட்டலை. இந்த காலை வேளையில் உள்ளபடி செய்வோம். ஊழியர்களாக இருந்தாலும் உள்ளபடி செய்யணும். ஊழியக்காரர்கள் வசனத்தை மறைக்கவே கூடாது. ஜனங்களுக்கு பிடிக்கும், ஜனங்களுக்கு பிடிக்காது, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க சொல்லவே கூடாது. கர்த்தர் பக்கம் நம்ம நின்று வார்த்தையை வார்த்தையாக கொடுத்துடணும். உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும். அப்போ கர்த்தர் நம்மை சம்பத்தாய் வைத்து வரமாட்டாங்கன்னு நினைக்கிற ஜனங்களெல்லாம் கர்த்தர் எடுத்து கொண்டு வந்து சபைகளில் வைப்பார். கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில் நீர் கொடுத்ததான இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டதான உம்முடைய பிள்ளைகள் சம்பத்தாய் மாறுவார்களாக. Let them become your jewel, Lord. மோசேயை போல உம்முடைய கரத்தில் அவங்க சம்பத்தா மாறி, உம்முடைய சொந்த சம்பத்தா மாறி, உம்முடைய பாதுகாப்புக்கும் உம்முடைய வழிநடத்துதலுக்கும் தேவனுடைய தயவுக்கும் அவர்கள் முற்றிலும் பாத்திரவான்களாய் மாறுவார்களாக. யாரெல்லாம் சில வார்த்தைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுக்க முடியாமல் தவிக்கிறாங்களோ, let them have some boldness, Lord. அவங்க நல்ல தைரியத்தோடு மிகுந்த உற்சாகத்தோடு உம் பக்கம் நின்று இந்த வார்த்தையை உள்ளபடி கேட்க, உள்ளபடி செய்ய இந்த நாளில் ஒரு வாஞ்சையை கர்த்தர் கொடுத்து நடத்துவீராக. இந்த வார்த்தை எங்களை நடத்துகிறது. இந்த வார்த்தை கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். உங்கள் தயவுக்கு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் ஜெயத்தோடு கர்த்தர் நடத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் உங்களை அவருடைய சம்பத்தாய் வைப்பாராக. ஆமென்.